ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூனைக்காளி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு மண்டல பிரச்சனைகள் தீர்க்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, ஆண்மை சக்தி பெருகுவதிலையும் முதன்மை பங்கு வகிக்குது இந்த பூனைக்காளி விதைங்க. இதனுடைய அதிசய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போகிறோம். இது பட்டாணி வகையை சார்ந்ததுங்க. இது பொதுவாகவே ஆசியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் அதிகமாக விளையக்கூடியது. தமிழ்நாட்டில் அங்கங்கே விளையுது. இது ஆண் மலட்டுத்தன்மைக்கு சரியான மருந்துங்க. நல்ல ஒரு மருந்து அப்படின்னா இந்த பூனைக்காளி விதையை சொல்லலாங்க. இதனோட மேலே உள்ள தோலை வந்து நீக்கிறணும். உள்ளே உள்ள பருப்பு மட்டுமே வந்து நீங்கள் பயன்படுத்தணுங்க. ஆனால் முன்னோர்கள் இதை வந்து இதனோட சிறப்பு அம்சம் தெரிஞ்சுதான் இதை வந்து உணவுல வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. நம்மளுக்கு இதனுடைய பயன்கள், இதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு தெரியாதனால தான் இப்போ இயற்கையிலே வந்து நிறைய மருத்துவ நன்மைகள் நமக்கு தெரியாதனால தான் அதனுடைய பயன்களை வந்து நம்ம முழுமையாக அனுபவிக்க முடியாம நம்ம கடைகளில் வாங்கி வந்து செயற்கையான முறையில வந்து பயன்படுத்திட்டு வரோம். ஆனால் நமக்கு தெரிஞ்சு நம்ம கண் முன்னாடியே இயற்கையிலே நிறைய இருக்குது. ஆனாலும் கூட அது அதை பற்றி நமக்கு வந்து தெரிய மாட்டேங்குது. இந்த பூனைக்காளி விதையை நீங்கள் பயன்படுத்துறதுனால ஆண்களுக்கு நரம்பு தளர்ச்சியை போக்குவதுங்க போக்குதுங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நரம்பு தளர்ச்சி எதனால வருது அப்படின்னா, ஆண்கள் வந்து ஒர்க் லோடு அதிகம் இருந்தாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படுங்க. அதே மாதிரி சாப்பிட்ற வகையில சத்தான உணவுகள் அவங்க சாப்பிடலனாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா கைப்பழக்கம், மது, புகையிலை இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தினாலும் வீணா போயிருக்கும் விந்து. இதுக்கு தீர்வாக இந்த பூனைக்காளி விதையை வந்து நீங்க தாராளமா பயன்படுத்தலாங்க. இந்த பூனைக்காளி விதையை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது இது டெய்லியும் வந்து காலை இதை மேலே உள்ள தோலை நீக்கிட்டு உள்ள உள்ள பருப்பு மட்டுமே நீங்க பயன்படுத்தணும். இந்த பூனைக்காளி விதையை பொடி செஞ்சு வச்சுருக்கீங்க இல்லையா, இதை டெய்லியும் காலையிலையும் நைட்டும் பாலில் கலந்து குடிச்சு வந்தீங்க அப்படின்னா இதை ரொம்ப பயன்படுத்தக்கூடாதுங்க. ஒரு டம்ளர் பால் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு இந்த பூனைக்காளி விதை பொடியை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த இந்த பூனைக்காளி விதையை பொடியாகவும் வந்து கிடைக்குங்க. நீங்கள் இதை எடுத்து மேலே உள்ள தோலெல்லாம் தட்டி எடுத்துட்டு உள்ளே உள்ள பருப்பை நெய்யில் வதக்கி அதை பொடி செஞ்சு வந்து பயன்படுத்தணும். அப்படி உங்களுக்கு தெரியலை அப்படின்னா நாட்டு மருந்து கடைகளில் பூனைக்காளி விதை பொடி அப்படின்னே கிடைக்கும். நீங்கள் அதை கூட வந்து தாராளமாக எடுத்து பயன்படுத்தலாங்க. இதை ஒரு டம்ளர் பாலில், நல்லா காய்ச்சின பாலில் ஒரு அரை ஸ்பூன் அளவு வந்து பூனைக்காளி விதை பொடியை பயன்படுத்தி நல்லா அதில் மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற்றி குடிக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல விரைப்புத்தன்மை கிடைக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். தரமான விந்துக்கள் உருவாகும். விந்து கெட்டியாகும். தாம்பத்திய உறவுல நீண்ட நேரம் ஈடுபட முடியும். வயது முதிர்ச்சியினால் ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்புத்தன்மை சரியாகும். கைகால் நடுக்கும், நரம்பு தளர்ச்சியும் வந்து சரி செய்யக்கூடியது இந்த பூனைக்காளி விதை பொடிங்க. பூனைக்காளி விதை பொடி வந்து நாட்டு மருந்து கடைகளில், எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். நீங்கள் தாராளமாக வந்து வாங்கி பயன்படுத்தலாம். அப்படி இல்லை அப்படின்னு அப்படின்னா பூனைக்காளி விதையாகவும் கிடைக்கும். இந்த மாதிரி வாங்கி கூட வந்து நீங்கள் மேலே உள்ள தோல் நீக்கிட்டு உள்ளே உள்ள பருப்பு வந்து நெய்யில் வதக்கி அதை பொடி செஞ்சு ஒரு காற்று போகாத டப்பாவில் வச்சு நீங்கள் பயன்படுத்தலாங்க.
ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.